அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு மார்கழி மாத வியாழக்கிழமையில ஆரம்பமாகுது. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இந்த வருடம் முழுவதும் உங்கள் வாழ்க்கை செல்வச் செழிப்புடன் இருக்கட்டும். அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள்ல தவறாம கோவிலுக்கு போய் உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன கோவில் இருந்தாலும் சரி தவறாம வழிபாடு செய்யுங்க. முடிந்தவரை வீட்டில் விளக்கேற்றுங்க. அதுவும் வியாழக்கிழமையில வருடம் பிறந்திருக்கு. குபேர நேரத்துல நிலைவாசல்ல தீபம் ஏத்துங்க. குபேரரின் பரிபூரணமான அருளால உங்கள் கடன் எல்லாம் தீரும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி தோஷங்கள் தான். இந்த கண் திருஷ்டி தோஷங்களால வீட்டுல இருக்கவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும். அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது அடிக்கடி பாத்தீங்கன்னா பழுதாகிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி போய் அதை ரிப்பேர் பார்க்கணும். அதுவும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். வீட்டுல கனவு தொந்தரவுகள் அதிகமா இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் கண் திருஷ்டி கோளாறு தான். இந்த கண் திருஷ்டி கோளாறு அறவே நீங்குவதற்கு இன்றைய நாள்ல, இந்த நாள் மட்டுமல்லங்க, வெள்ளிக்கிழமையில, கடைசி வெள்ளிக்கிழமையில, ஞாயிற்றுக்கிழமையில, அமாவாசை நாள்ல, பௌர்ணமி நாள்லலாம் நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சுத்தி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கண்திஷ்டி பிரச்சனைகள் இருக்காது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண்திஷ்டி கோளாறால ஒரு குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா வீணா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கண்திஷ்டிக்கான பரிகாரத்தை இன்று இரவு தவறாம செய்யுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, நம்பிக்கையோடு பரிகாரங்கள் செய்யுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். வருகிற பஞ்சமி யாகவேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல தினம்தோறும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். நீங்க உங்களுக்கு பிரத்யேகமா செய்யறதா இருந்தா நம்பிக்கையோடு தாராளமா செஞ்சுக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். இப்ப இந்த நாள்ல அதுவும் வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இதுல குறிப்பா இன்னொரு விஷயமும் சொல்லணும். இறந்த ஆன்மாக்களுடைய தொந்தரவு ஒரு குடும்பத்துல அதிகமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பமும் விருத்தி அடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே போக்கும்னு சொல்றாங்க இந்த பரிகாரம். மிக மிக எளிமையான விஷயம் தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பிடுங்க. அதுல கொஞ்சமா கடுகு எடுக்கணும். கொஞ்சமா வரமிளகாய். வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு ஒருத்தருக்கு ஒரு வரமிளகாய் அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு கருப்பு துணியில போட்டு ஒரு சின்ன மூட்டையா கட்டிக்கோங்க. இப்ப இந்த கடுகு, முக்கியமா கடுகு பத்தி தான் சொல்லணும். இந்த கடுகு வெடிக்க வெடிக்க இறந்தவர்களால், யார்ட்டையாவது இறந்து நம்ம முன்னாடி வாழ்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க இறந்திருப்பாங்க. அவங்க வந்து யாருக்காவது சாபம் வச்சிருப்பாங்க. நம்ம குடும்பத்துல இருக்க ஒருத்தருக்கு சாபம் வச்சிருப்பாங்க. அவங்க நம்மளுடைய ரத்த வழி சொந்தமா வரும்போது வரிசையா அந்த சாபமானது பின்தொடரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கடுகு வெடிக்க வெடிக்க அந்த சாபம் வந்து உடைந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தவறாம கடுகு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எதுக்கு? கண் திருஷ்டி கெட்ட நெகட்டிவ், அதாவது வீட்டில் தேவையில்லாத ஆற்றல்கள் இருக்கும்ல, அதையெல்லாம் நீக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அடுத்தது வரமிளகாய். கெட்ட கண் திருஷ்டி கோளாறுகள், யாராவது கண் பார்வை வைக்கிறாங்க இல்லையா, அந்த பார்வை கோளாறுகள்லாம் நீங்குவதற்கு இந்த வரமிளகாயை பயன்படுத்துகிறோம். இந்த மூன்று பொருளையும் கருப்பு துணியில சுத்திட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கிழக்கு திசை நோக்கி அமரச் சொல்லி எல்லார் தலையையும் வலமிருந்து இடம் மூன்று முறை, இடமிருந்து வலம் மூன்று முறை சுத்திட்டு வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் வச்சு கற்பூரத்தை போட்டு எரிச்சிருங்க. இரவு ஒன்பது மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். நிச்சயமா கண்திஷ்டி கோளாறுகள் நீங்கும். இப்ப நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.